வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் கனிவான வெற்றி. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையில் சொகுசு தொடருந்து சேவை. நல்லூர் ஆலய வளாகத்தினுள் பாதணியுடன் நுழைந்த போலீஸ் அதிகாரி. ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும், வெள்ளை மாளிகை. தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ வீடுகள் அல்லது மாதாந்த கொடுப்பனவுகள் ரத்து செய்யப்பட உள்ளன. அத்துடன் அவர்களின் பிரத்யேக செயலாளர்களுக்கான கொடுப்பனவுகள், உத்தியோகபூர்வ வாகனம் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகளும் ரத்து ஆகின்றன. அதே நேரம் அவர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவுகளும் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் ரத்து செய்யப்படும் என்று இந்த வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் இலங்கை தனது விரும்பிய இலக்குகளை அடைந்துள்ளதாக நிதி அமைச்சின் செயலாளர் வைத்தியர் ஹர்சன சூரியபெரும தெரிவித்துள்ளார். அமெரிக்கா வரிகளை 20% குறைப்பது குறித்து இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் உள்ள போட்டியாளர்களை போன்ற ஒரு கட்டண விகிதத்தை அடைவதே இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நோக்கமாகும். பல்வேறு துறைகளில் இலங்கையின் சந்தை பங்கை பராமரிக்க இது அவசியமானது. பேச்சுவார்த்தைகளின் வெற்றி காரணமாக எதிர்காலத்தில் மேலும் பல வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் இவர் கூறியுள்ளார். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையில் புதிய சொகுசு தொடருந்து சேவையை இயக்குவதற்கு தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் குறித்த சொகுசு தொடருந்து சேவை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் இந்த சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 350 ஆசனங்களை கொண்ட எல்ல வீக்கெண்ட் எக்ஸ்பிரஸ் தொடருந்து பிரதி சனிக்கிழமைகளில் காலை 5:30 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்க உள்ளது. அதே நேரம் பிரதி ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 9 மணிக்கு பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி குறித்த தொடருந்து பயணிக்கும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெரும் திருவிழா ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று காலை போலீஸ் அதிகாரி ஒருவர் காலணியுடன் ஆலய வளாகத்தினுள் நடமாடியதை அவதானிக்க முடிந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இது குறித்து ஆலய தரப்பினர் ஏன் மௌனம் காக்கின்றனர் என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பக்தர்கள் அங்க பிரதிஷ்டை செய்வதனால் குறித்த பகுதிக்குள் காலணியுடன் உள்நுழைவதற்கு அனுமதி கிடையாது. மேலும் வெளிநாட்டு தூதுவர்களோ அமைச்சர்களோ உயர் அதிகாரிகளோ வந்தால் கூட உரிய முறைப்படி காலணிகளை அதற்குரிய இடங்களில் கழற்றிவிட்டுதான் ஆலய வளாகத்தினுள் நுழைவது வழமை. இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த போலீஸ் அதிகாரி காலணியுடன் உள்ளே நுழைந்தமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவிழா ஆரம்பமான அன்றைய தினம் ராணுவ வாகனம் ஒன்று அத்துமீறி ஆலய வளாகத்தினுள் நுழைந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சித்துப்பாத்தி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போது புதிதாக 3 மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நேற்று முன்தினம் 3 எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் 3 மனித எலும்பு தொகுதிகள் நேற்றைய தினம் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இதுவரை 118 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதுவரை மொத்தமாக 105 எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்பு தொகுதிகள் நீதிமன்றத்தின் கட்டுக்காவலுக்குள் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை முடிவடையும் ஸ்கேன் பரிசோதனைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு மீண்டும் ஒருமுறை அமைதிக்கான நோபல் பரிசை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லெவிட் கூறுகையில், உலகெங்கிலும் உள்ள பல மோதல் மண்டலங்களில் பல அமைதி ஒப்பந்தங்கள் மற்றும் போர் நிறுத்தங்களுக்கு ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்துள்ளார். தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் 6 மாதங்களில் 6 போர்களை நிறுத்தியுள்ளார். அதனால்தான் ட்ரம்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசை வழங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாகவும் லெவிட் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் மிரட்டலுக்கு பிறகு உக்ரைனில் ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைன் தலைநகர் கீவின் பல பகுதிகளில் நேற்றிரவு முழுவதும் 309 ட்ரோன்கள் மற்றும் 8 குரூஸ் ஏவுகணை மூலம் ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 16 பேர் கொல்லப்பட்டதோடு மற்றும் 155 பேர் காயமடைந்ததாகவும் காயமடைந்தவர்களில் 12 குழந்தைகளும் அடங்குவர் என கியோ மேயர் விட்டாலி ஹிட்ஷோ தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்குள் போர் நிறுத்தம் செய்யாவிட்டால் ரஷ்யா மீது 100% வரி விதிப்போம் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் எதிர்வரும் 2028ஆம் ஆண்டில் இடம்பெறவுள்ள ஒலிம்பிக்கில் 128 ஆண்டுகளின் பின்னர் கிரிக்கெட் போட்டியும் இணைக்கப்பட்டுள்ளது. 20க்கு 20 போட்டிகளாக இடம்பெறவுள்ள இந்த போட்டியில் 6 அணிகள் மாத்திரமே விளையாடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் YOUTUBE பக்கத்துடன். வணக்கம்.